இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல் அக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. இந்த நமச்சிவாய ஸ்லோகத்துடன் astro bakthi talks என்ற காணொளியிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. சிவனின் அருளாலே இந்த நாள் ஒரு நல்ல அமோகமான சிறப்பான நாளாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். 22 செப்டம்பர் 2025 புரட்டாசி மாதம் 6ஆம் நாளான விஸ்வவாசு வருடத்திலே உத்திர நட்சத்திரத்திலே இருக்கக்கூடிய இந்த நாள் பிரதமை திதி. இன்றைய நாளிலே வருடம் ஆரம்பித்து 265 நாட்களாகி 100 நாட்கள் கையில் இன்னும் இருக்குது. கரெக்டாக 100 டேஸ். திங்கட்கிழமையான இன்றைக்கு காலையில் நல்ல நேரம்னு கேட்டிங்கன்னா காலையில் 6:15லேருந்து 7:15 வரைக்கும் இருக்கும். சாயங்கால வேளையில் 4:45லேருந்து 5:45 வரைக்கும் இருக்கும். கௌரி நல்ல நேரம் காலை வேளையில் 9:15லேருந்து 10:15 வரைக்கும் போட்டுக்கோங்க. சாயங்கால வேளையில் 7:30லேருந்து 8:30 மணி வரைக்கும் போட்டுக்கோங்க. இன்றைக்கி ராகு காலம் காலை 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும். குளிகை நேரம் மத்தியான வேளையில் 1:30 மணிலேருந்து 3 மணி வரைக்கும். யமகண்டம் 10:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும். இன்றைக்கு சூலம் அப்படின்னா கிழக்கு, பரிகாரமாக தயிரை பயன்படுத்துவார்கள். லக்னத்திலே கன்னி லக்னத்திலே சூரியன் இருக்கிறார். 4 நாள் இருப்பார், 12 வினாழிகள் இருப்பார்கள். 6 மணி 3 நிமிஷத்துக்கு புரட்டாசி மாதத்தில் சூரியன் உதிப்பார். இன்றைக்கி உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரனுடைய எஃபெக்டானது அவிட்டம் மற்றும் சதயம் என்கிற நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்டிங் கொடுக்கும். இன்றைய நாளிலே சுபம் அப்படிங்கிற யோகமும் கிம்ஸ்துக்னம் என்கிற கரணமும் இருக்கிறது. சுபம் அப்படிங்கிற யோகம் அதிக உற்சாகம் அளிக்கும் காரியங்களை செய்யக்கூடியது. பேரே சுபம். அதனால் இன்றைக்கி விதை விதைக்கிறதெல்லாம் நல்லதாக கொடுக்கலாம். புதிய ஆபரணங்களெல்லாம் வாங்கலாம். அதெல்லாம் நல்லதை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. சிலவங்களுக்கு பிரதம சார் இன்றைக்கி பண்ணணுமா அப்படிங்கிற எண்ணங்களும் உண்டாகும். ஆனால் இங்கே யோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பலன். கிம்ஸ்துக்னம் அப்படின்னா இந்த புது அரிசியெல்லாம் வாங்கி வச்சுக்கிறது. இந்த வீட்டில் முன்னாடி நெற்கதிர்கள் கட்டுவோம், அந்த மாதிரி கட்டுறது. புதுசாக ஆபரணங்கள்லாம் வாங்கி அணிஞ்சு கொள்கிறதுக்கு கிம்ஸ்துக்னம்.
அது நிறைய புதுசு புதுசாக வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாகும். தரமான சுபமான காரியங்களெல்லாம் செய்வதற்கு இந்த கிம்ஸ்துக்ன கரணம் அப்படிங்கிறது அவங்க யூஸ் ஆகும். இன்றைக்கு பிரதமை அப்படின்னு பார்த்தோம். பிரதமையில் நார்மலாக சித்திர வேலைகள் செய்வது, பாய் முடைவது, படுக்கை வேலைகள் எல்லாம், படுக்கையிலெல்லாம் சித்திர வேலையெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் பண்ணுறது, அதெல்லாம் பண்ணலாம். கத்தி முதல் ஆயுதங்கள் எல்லாம் இன்றைக்கி நல்லதாக செய்யலாம் அப்படின்னு இருக்குது. இன்றைய நாளிலே நமக்கு கோச்சாரப்படி எங்கெல்லாம் கிரகங்கள் இருக்குதுன்னு போய் பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமையான திங்கட்கிழமையான இன்று நமக்கு சூரிய பகவான் புதனுடன் சேர்ந்து சந்திரனுடன் சேர்ந்து கன்னிராசியில் இருப்பார். செவ்வாய் வந்து துலா ராசியில் இருப்பார். கும்பராசிக்குள்ளர ராகு, மீனராசியிலே வக்கரகதியிலே சனி, மிதுன ராசியிலே குரு, சிம்ம ராசியிலே சுக்கிர கேது சேர்க்கை. இந்த சுக்கிர கேது சேர்க்கை நார்மலாக வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு படோடாபமான ஒரு வியாபாரி கூட ஒன்றுமே இல்லாத பிச்சைக்காரன் எப்படி இருக்கும் அப்படி இருக்கும். அதனால் எல்லா விதத்திலும் லாபங்கள் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்க இருக்கணுங்க. ஒன்றும் லாபமே வேணான்னு விரக்தியாக இருக்கிறோம். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அந்த சூழ்நிலையில் சுக்கிரன் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள்னு மனத்தில் வைத்து கொண்டால் இன்றைய நாள் மற்ற ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள் காணலாம். வணக்கம் மேஷராசி நண்பர்களே. நமக்கு புகழ் வேணும், வெற்றி வேணும், அன்பு வேணும், அனுசரணை வேணும், பரிவு வேணும், பெருமையும் வேணும், பொறுமையும் வேணும் அப்படின்னு எல்லாம் ஒரு கலந்து கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் இன்றைக்கி கொடுத்துருவார். சந்திரன் அமர்ந்திருப்பது இன்றைக்கு உங்களுக்கான வழிமுறைகளை செய்து கொடுப்பதற்கான நாள் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஆறாம் இடத்திலே சூரியன் அமர்ந்தால் நல்லா நீங்கள் என்ன நினச்சிங்களோ நடக்கும். சந்திரன் இங்கே அங்கே உட்காந்துருக்கார், மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு கொண்டு வந்துடுவார். லாபங்களை நல்லா மல்டிஃபோல்டாக பண்ணுறதுக்கு தான் ஆட்சி உச்ச மூல திரிகோணம் அப்படிங்கிற மல்டிஃபோல்டு பெனிஃபிட்டோட புதன் உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால் நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாள் இன்று. தைரியமாக நீங்கள் எதை வேணால் கேட்கலாம். இன்றைக்கி 1 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், பச்சை கலரை பயன்படுத்துங்க. காலையில் எழுந்து சூரியனை வணங்கிடுங்க. அதுக்கப்புறம் மற்ற காரியம் எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் தான். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபம் ராசி அன்பர்களே.
இன்றைக்கு பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற கன்னிராசிக்குள்ளர சந்திரன், சூரிய, புதன் சேர்ந்து அமர்கிறார்கள். இந்த சேர்க்கையானது உங்களுடைய வாழ்க்கையிலே முக்கியமானது. ஏன்னா திரிகோணஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். செவ்வாய் அமர்ந்திருப்பது ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். தனத்தை கொடுப்பார், பொருள் வரவை கொடுப்பார். குருவினால் பார்க்கப்படுகிறார். ஏற்கனவே தனகாரனின் பார்வையும் இருக்கிறது. ஆனால் குடும்பத்தில் சுபிட்சங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. என்ன ஓட்டங்களை கரெக்டாக மைண்டில் வச்சுட்டு பண்ணிங்கன்னா போதும். மாத்ருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் கேதுவும் அமர்ந்திருப்பனாலே தாயாரை வழிபட்டு செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பாக அமையும். 5, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் பெருந்தேவி தாயாரான ஸ்ரீதேவியை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியின் இலக்கை ஈஸியாக எட்டி பிடித்து விடலாம். இந்த நாள் இனிய நாளாய் போகிறது. வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலே புதிய முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். பண வரவுக்கான வாய்ப்புகளும் செழிப்பாக இருப்பதனாலும் நட்பு புதுசாக வந்து உங்களை அப்படி ஜம்முன்னு உங்களை கூப்பிட்டு போவாங்க. New friends, new association with a new idea அப்படி வர ஆரம்பிக்கும். அதனால் உங்களுக்கு பலன்கள் பலவிதமாக வரக்கூடிய நல்ல நாள் இன்று. என்ன டிக்டேட் பண்ணாலும் ஃபஸ்ட் கிளாஸாக நடக்கக்கூடிய நட்பு உங்களுக்கு வந்து சேரும். 3, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளை சிவன் தாளை பிடித்து கொள்ளுங்கள். அவன் காலை பிடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு எல்லாம் கிடச்சிரும் அப்படிங்கிறது இன்றைக்கி நிதர்சனம். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்கள் ராசிநாதனான சந்திரன் அமர்ந்து இருப்பது மூன்றாம் இடமான கன்னிராசிக்குள்ளர சூரியனுடன் சேர்ந்து அமர்கிறார். குடும்பஸ்தானத்துடன் சேர்ந்து அமர்கிறாலே குடும்பத்திலே சந்தோஷம் பெருகுவதற்கான வாய்ப்புகள், தடங்கல்கள் நீங்குவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். எதனா அங்கங்கே நின்று போயிருந்து சார் அப்படின்னா அதெல்லாம் இனி உடச்சிடுவாருங்க, கவலைப்படாதீங்க, தைரியமாக எல்லா வேலையும் செய்யுங்க. நல்லதே நடக்க போகிற நாள். அமைதியை உங்கள் பக்கம் தக்க வைத்து கொள்ளலாம். பெருமையும் பொறுமையும் அவசியம். நல்ல காரியங்கள் செய்யும்போது நான் தான் செய்யேன் பொறுமையும், அவசரப்படாமல் வேலைகளை செய்வதிலே பொறுமையும் கொண்டீர்களானால் லாபம் உங்கள் பக்கம் திரும்பும். 5, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், லாபத்தை நோக்கிய எண்ணங்கள் இருக்கும்போது நம்ம எண்ணங்கள் எல்லாம் பக்தி சிரத்தையோடு தெய்வத்தின் பால் ஈர்க்கப்பட வேண்டும். அப்படி தெய்வத்தின் பால் ஈர்க்க வேணும்னா என்ன பண்ணுறோம்? இன்றைக்கி நாராயணன் வழிபாடு, மனதிலே நாராயணன் நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். வணக்கம் சிம்மம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான கன்னிராசிக்குள்ளர சூரிய புத சந்திர சேர்க்கை. குடும்பத்திலே சந்திரன் சேர்ந்ததுனாலே குடும்ப ரிலேட்டடான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் செலவு, அதற்கான வரவுகளை செவ்வாய் மூன்றாம் இடத்திலிருந்து கொடுக்கிறார். குருவின் பார்வை லாபஸ்தானத்திலிருந்து பார்ப்பதனால் இரட்டிப்பாகிறது. சனியின் பார்வை வக்கரகதியிலிருந்து ஏழாம் இடத்திலிருந்து பார்ப்பதனால் கலத்திரம் தொடர்பான செலவுகளும் உண்டாகும். 12ஆம் இடத்திலே சுக்கிரன் அமர்ந்தனால் லாபத்தின் பங்கு ஜாஸ்தியாகும் என்ன நல்லா தெரியுது. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலையெல்லாம் லாபத்தை பெற்று தருவதாகவும் மாற்றமில்லாத வாழ்க்கையை தருவதாகவும் அமைவதனாலே இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையப்போகிறது. வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசிக்குள்ளர சூரியன், புதன், சந்திரன் மூவரும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். இப்போது உங்கள் ராசியினுடைய என்ன ஓட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனால் பல் பிரச்சனை, கண் பிரச்சனை போன்ற விஷயங்களெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நம்மளை நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய வரும். என்னை நான் நிலைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணங்கள், பெருமைகள் போன்றவை வரும். பிரயாணங்கள் லாபத்தை தருவதற்காக தேடுதல்கள் நிறைய நடக்கும். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கருத்தில் கொள்ள வேண்டிய நாளாக இருக்கிறது. செவ்வாய் குடும்பஸ்தானத்திலே அமர்ந்ததினாலே கொஞ்சம் செலவுகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் இருக்கிற மிதுன ராசியிலிருந்து குரு பார்க்கிறாரு. அதனால் தொழிலின் நிமித்தம் கொஞ்சம் வெளியிலெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் லாபத்தை பெற்றுத் தருவதனாலே லாபம் உண்டு அப்படிங்கிற அஷூரன்ஸும் கிடைக்கிறது. இந்த நாளிலே நீங்கள் அவசியம் சிவனை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்களும் 3, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தும் போதும் வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, நேரடியாக உங்களை பார்க்காமல் சிறப்பு பார்வையாக பார்க்கக்கூடிய சூழ்நிலையிலே குரு இருப்பதனால் உங்களுக்கான பங்குகள் செவ்வாயின் மூலியமாக ஆற்றக்கூடிய விஷயமாக அமைகிறது. உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் லாபஸ்தானத்திலே அமர்வதனாலே லாபங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் சுப செலவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறதுனால இன்றைய நாள் சந்திரன் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலே அமரும்போது சுப விரயங்கள் நிறைய நடக்கும். உங்களுக்கான செலவுகள், தொழில், வர்த்தக தொடர்புகள், அரசாங்கத்துறை இது பற்றிய விஷயங்கள் எல்லாம் வந்து நிற்கும். அதிலெல்லாம் கொஞ்சம் செலவு உண்டாகும். பொது ஜன வர்த்தக தொடர்பிலே செலவு. 5, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே சிவனை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசிநாதனானவர் 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். லாபஸ்தானத்திலே இன்றைக்கு கன்னிராசிக்குள்ளர சந்திர பகவான் இருக்கிறார். அதனால் லாபம் அஷூர் பண்ணப்படுகிறது. எப்படியும் வெற்றி, எதிலும் வெற்றி அப்படிங்கிற எண்ணத்தை மனதிலே கொண்டு வந்து விடுவீர்கள். அதனால் மனம் ஃபுல்லாக வெற்றியை நோக்கிய பயணங்கள் உண்டாகும். பொறுமையாக கொஞ்சம் வேலை செய்யுங்க, அவசரமே வேணாம். ஆஃபீஸ் கூட இன்றைக்கி சீக்கிரமாக எழுந்து சீக்கிரமாக போங்க. நடுவில் எந்த விதமான தடங்களும் இல்லாமல் போய் சேரணும் இல்லைங்களா? அப்படி கொஞ்சம் முன்னாடியே பிளான் பண்ணிட்டீங்கன்னா end of the day rate நீங்கள் எப்படியும் இந்த வெற்றியை கையில் இப்படி பண்ணினீங்கன்னு நீங்கள் அழகாக புரிஞ்சு அந்த சுவையான அனுபவத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். 5, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளின் வெற்றியின் இலக்கை அடைவதற்கு சிவனின் வழிபாடும் மிக முக்கியம். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திலே நமக்கு அத்தனை விதமான வளங்களையும் பெற்ற சூரியனும் புதனும் சந்திரனுடன் சேர்ந்து அமர்ந்திருப்பதனாலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய தைரியத்தை உங்களுக்கு தருகிறார். அதனால் முயற்சிகள் உங்களுக்கு லாபமாக மாறுகிறது. அனுகூலமான சிந்தனைகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்துவிடும். புகழின் எல்லைக்கு நீங்கள் கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் முக்கியமாக எழுத்துத்துறை, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு நாள் இன்று.
5, 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே சிவனை வழிபடுவதும் உங்களுக்கு மேலும் மேலும் வளத்தையும் நலத்தையும் பெருக்கித் தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகரம் ராசி அன்பர்களே. நம்ம செய்யக்கூடிய வேலைகளை எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக செஞ்சுடலாம். ஆனாலும் சில நேரத்தில் இந்த சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கிறதுனால தடைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அப்படி அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இன்றைக்கி சிறிது சந்திராஷ்டமம் எஃபெக்ட்டும் இருக்கத்தான் செய்யும் உத்தர நட்சத்திரத்தில் போகிறதுனால. அதனால் கொஞ்சம் அவர்கள் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கலாம் என்பது ஒரு அபிப்பிராயம். மற்றபடி உங்களுடைய ஐடியாஸ் எல்லாம் இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் ஆகும், ஃபஸ்ட் கிளாஸாக எக்ஸ்ப்ளோர் ஆகும். முக்கியமாக சகோதரர்களுடைய இணக்கமான சூழ்நிலைகள் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் நிறைய கொடுக்கும். நிறைய எனர்ஜி, புத்தி செலவு, அதனால் வரக்கூடிய பலன்கள், பயண விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு லாபம் இப்படி உங்களுக்கு சேர்த்து தரும். வெளியூர் வர்த்தக தொடர்பிலே வரவுகளை கொண்டு வரத்தரும். பிரபலங்களுடன் சேர்க்கைகள் எல்லாம் லாபத்தை தரும். 5, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சிவனை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியின் நிலைக்கு அடையலாம். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பம் ராசி அன்பர்களே. இன்றைக்கு அஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்டில் சந்திர பகவான் சூரியனுடன் புதனுடன் சேர்ந்து அமர்வதனாலே அவிட்ட சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு கொஞ்சம் சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கிறதுனால தேவையில்லாமல் கொஞ்சம் எனர்ஜி கம்மியாகிறதுக்கு வாய்ப்பும் வரவுடன் கூடிய செலவும் உண்டாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. தெளிவாக யோசித்து நீங்கள் முடிவெடுத்தீர்களானால் வியாபாரத்திலே நல்ல ஒரு சக்ஸஸை கொண்டு வந்துடலாம். முக்கியமாக துணி வியாபாரங்கள் நீங்கள் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தீர்களானால் இன்றைய நாளிலே வியாபார நுணுக்கங்களிலே சில இடர்பாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தூர பிரயாணங்கள் சென்று வியாபாரம் செய்வதாக இருந்தால் கொஞ்சம் வண்டி வாகனத்தெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகிறவங்களாக இருந்தால் நல்லது. எதையும் இன்றைக்கி கொஞ்சம் முன்னெச்சரிக்கையுடன் பிளான் செய்வது இன்றைக்கி குறிப்பாக அறிவுறுத்தப்படுகிறது. 4, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சிவனை வழிபடுவதும் சிறந்த பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியை நேரடியாக சூரிய புத சந்திரன் சேர்ந்து சனி இருக்கக்கூடிய ராசிநாதனான மீன ராசியை பார்க்கிறார். இப்படி பார்க்கும்போது சுகங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் அலைச்சலும் உண்டு.
மனதிலே இனம் புரியாத குழப்பங்கள் இருந்தால் அந்த குழப்பத்துக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல தீர்ப்பு கிடைத்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய நாள் என்று. பல நாளாக மனசுக்குள்ளார உங்களுக்கு சில சங்கடங்கள் வருடிக்கொண்டு இருந்தது, அதையெல்லாம் இன்றைக்கி க்ளீனாக தீர்ந்துடும். எந்த விதமான குழப்பமும் இல்லை சார், இப்போ பாருங்கள் நான் கிளியர் ஆகிட்டேன் அப்படின்னு இந்த ராகு கேது பிடியிலிருந்து வெளிவந்த சந்திரன் உங்களுக்கு தெளிவான முடிவை ஏற்படுத்தக்கூடிய நாள் என்று. அதனால் நீங்கள் அழகாக என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தீர்வாக வேண்டும் என்று யோசித்தீர்களோ அதை எல்லாமே நீ கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. 5, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இந்த நாளிலே சிவனை வழிபடுவதும் சிறந்த பலனை தரும். வாழ்க வளத்துடன்.